ஹலோ மார்னிங் சார். என்ன இன்னைக்கே வா, இப்பவே வா. யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்களே. உண்மைதான் சார், அவங்க தான் கவனமா இருக்கணும். ஆனாலும் கொஞ்சம் பேர். சரி, நான் உடனே எல்லா ஏற்பாடையும் தயார் பண்றேன். ஹலோ, தூங்காதீங்க, எழும்புங்க, எல்லாரையும் தயார் பண்ணுங்க. என்ன விஷயமா? இன்னைக்கு தான் இந்த நாளா? ஆமா, இன்னைக்கு தான்.
Running over, running over. Wow, wow, wow. என்ன அழகான நாள் இது. சூடா ஒரு கப்பு காஃபி குடிச்சிட்டு நல்லா தூங்கணும். Hey Michael, how are you? ஒரு வடை கிடைக்குமா?
கேப்ரியல், வடை சாப்பிட டைம் இல்ல, போய் உங்க எக்காலத்தையே குரலே ரெடி பண்ணுங்க.
என் உதடுகளும் எக்காலமும் எப்பவுமே ரெடி தான் மைக்கேல்.
அப்ப நீங்க எப்ப வேணாலும் எக்காலம் உதிப்பீங்க.
Yeah, no problem.
அப்ப உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, ஏன்னா இன்னைக்கு தான் இந்த நாள்.
எல்லாமே ரெடி தான், ரெடி தான், ரெடி தான். என்னது இன்னைக்கா? ஐயோ இருக்காதே, என்னோட எக்காலம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலையே. ப்ராக்டிஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சே. நிஜமாவா சொல்ற மைக்கேல்? இன்னைக்கா? இன்னைக்கேவா?
கடவுள் கால் பண்ணி சொன்னார்ப்பா, இன்னைக்கு தான் இந்த நாள்.
அடடா, நான் இன்னும் ரெடி ஆகலையே. நான் உடனே போய் ஆபிரகாமை பார்க்கணும். எங்க இருக்காரோ தெரியலையே.
என்னப்பா கேப்ரி, எங்க பறக்கிற? ஒரே குஷி மூட்ல இருக்க போல இருக்கு.
ஐயோ, நான் இன்னும் ரெடி ஆகலையே, என்ன செய்வேன்?
என்னப்பா ஆச்சு இவனுக்கு? இவன் ரெடி இல்லைன்னு சொல்றான். ஏதாச்சும் போட்டி நடக்க போகுதா?
ரெண்டாம் வருகை நாளுக்கு அவர் தயாராகலன்னு சொல்றாரு.
அடடா பாவம், நான் எல்லாரும் ரெடியா இருப்பாங்கன்னு நினைச்சேன். எனிவே அதுக்கு இன்னும் 100 வருஷமோ 1000 வருஷமோ ஆகும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கடவுளுக்கு தான் தெரியும்.
என்ன சொல்றீங்க? விஷயம் தெரியாதா? நாளெல்லாம் டிசைட் பண்ணியாச்சு.
ஓ நிஜமாவா? எப்போ?
இன்னைக்கு.
வாட், என்ன சொல்ற? இன்னைக்கா? எந்த அறிகுறியும் இல்லையே. நான் ஏதாச்சும் நிறைய அறிகுறி வரும்னு நினைச்சேனே. ஆரேஷா
ஒரு ஆள் எனக்கு கால் பண்ணி விஷயத்தை சொன்னாரு.
தெரியாம சொல்லிருப்பார்ப்பா. யார் சொன்னது? எஸ்தரா ரூத்தா?
சர்வ வல்லவர்.
என்ன சொல்ற? கடவுளே கால் பண்ணி சொன்னாரா?
ஆமா.
அடடா, நான் இன்னும் ரெடி ஆகலையே. என்ன மம்மி
என்னப்பா உன் தாத்தா இந்த ஓட்டம் ஓடுறாரு, ரெண்டாம் வாக்கியம் வந்துச்சு போல. நீங்க என்ன நினைக்கிறீங்க பீட்டர்? ஏன் ஏன் இல்லை, ஒரு பக்கம் ஆபாம் தாத்தா ஓடுறாரு, இன்னொரு பக்கம் கேவல் எக்கால ஊற்றி ப்ராக்டிஸ் பண்ணிருக்காரு. அப்பப்பா எல்லாம் சட்டுன்னு பிஸி ஆயிட்டாங்களே. நீங்களும் பிஸி ஆயிடுங்க பீட்டர். ஏன் மைக்? ஏன் I going to take some rest. இனிமே ரெஸ்ட் கிடையாது பீட்டர். ஏன் மைக்கேல் என்னாச்சு? இன்னைக்கு ரெண்டாம் வருகை நாள். இன்னைக்கா ரெண்டாம் வருகை நாளா? கடவுள் ஒண்ணுமே சொல்லலையே. ஏன் சொல்லணும்? கடவுள் எல்லாரும் தயாரா இருக்கணும்னு சொல்லியிருக்காரா இல்லையா? சொல்லியிருக்காரு. பட் நானும் கதவே திறக்கல, புக் எடுத்து வைக்கல, சாவி எங்காச்சுன்னு மறந்துட்டேன். அதுக்கு ஹெல்ப்க்கு கூப்பிடுங்களேன். ஏ பவுல் தாமஸ் எங்க பாக்கீங்க?
வாட்ஸ்அப் மைக்கேல், நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் தாவீது, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்னு ஒரே பரபரப்பா இருக்கேன். எனக்கு கெஸ்ட்டுக்கு யாராச்சும் வராங்களா?
உங்க இசைக்குழு எல்லாம் ரெடியா?
எப்போ வேற தான்.
இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெண்டாம் வருகை நாள்.
வாட், இப்போ இன்னைக்கேவா? பரலோகத்துலலாம் அவ்வளோ இடம் இருக்கா? ரூம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
கடவுளுக்கு தெரியும் அவர் என்ன பண்றாரு. சோ அதை பத்திலாம் நம்ம கவலைப்பட வேண்டாம் டேவிட்.
இதனால அவ்வளோ கூட்டத்தை
கொஞ்சம் பேர் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்பதான் ஸ்கேனர் வழியா பூமியை பார்த்தா அங்க யாருக்குமே இந்த விஷயம் தெரியல. எல்லாரும் அலட்சியமா இருக்காங்க. பார்த்தா யாருமே தயாரா இருக்க மாதிரி தெரியல.
பரலோகத்துல சின்ன பிள்ளைங்க தான் இருப்பாங்க போல.
நானும் அப்படிதான் நினைக்கிறேன். Yes Lord, we are ready. அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவரே தவிர மற்ற ஒருவனும் அறியார். பரலோகத்துல உள்ள தூதர்களும் அறியார்கள். நீங்கள் தயாரா?